கிராமத்து வீராங்கனைகள். பன்னீர் தெளிக்கும் கால பனி சுமந்த வரப்பு மேல அவ பாதம் பட்டதால சாதா புல்லு கூட போத புல்லா ஆகும். அவ போகாத இடமெல்லாம் பொறாமையிலே நோகும். தவணை முறையில் வாங்கின தாவணி கட்டி வருவா, தாவணிக்கு மறைவா இடுப்பு ஓரம் அருவா வச்சு துணிச்சலோட வருவா. துணிய உருவ எவனோ பரத்தையோட மவனோ புத்தி கெட்ட எமனோ இளவட்டம் வம்புழுத்தா இடுப்பு எலும்ப ஒடிச்சு புடுவா. கிழடுகட்ட வம்புழுத்தா கீழ்த்தாடைய கிழிச்சு புடுவா. நாரமேயும் காட்டுக்குள்ள கோர புல்லு அறுத்துடுவா. வெடித்து போன பாதத்தோடு சூட்டு மண்ண வறுத்துடுவா. சீப்பாம்பட்டி வெட்டி புட்டா சில்லாட வச்சு தடுத்துடுவா. காய்ந்து போன பூவைக்கெல்லாம் பூவாசம் கொடுத்துடுவா. கொள்ளைக்காரன் வந்து தொல்லை கொடுக்க நினைச்சாலும் கொலைகாரன் வந்து கொல்லவே நினைச்சாலும் அவகிட்ட எதுவும் பலிக்காது. ஆணோடு பெண் வீரம் சலிக்காது. வேலு நாச்சியாரும் ஜான்சி ராணியும் கொம்பு ஏந்தி மேய்க்கின்றனர் கொம்பு ஏந்திய மாடுகளை. நன்றி. அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருந்தேன்.
நல்ல கவிதை தம்பி, தொடர்ந்து எழுதுங்க. அந்த கவிதை வந்து தொடர்ந்து எழுத எழுத நீங்களே உங்களை செதுக்கிக்குவீங்க. ஒவ்வொரு தடவை எழுதும் போதும் வெவ்வேறு தோணிட்டே இருக்கும். கவிதை அற்புதமா இருக்கு. முதல்ல ஒரு தம்பி கேள்வி கேட்ட கேள்விக்கு இந்த தம்பி படிச்ச கவிதை தான் பதில். சரி.